ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
Om Shakti Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om Om Shakti Om Shakti Om Shakti Om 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 Om.
omsakthi. இந்த நாளில் விரும்பிய யாவும் கிடைக்கப்பெற்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உங்கள் வாழ்வை வளப்படுத்தும் இனிய நாளாக அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. காலம் என்பது கரு வளர்வது போன்றது. ஆன்மீகத்திற்கு வந்துவிட்ட நீங்கள் ஏதோ வந்தோம் போனோம் என்றில்லாமல் காலத்தை வீணடிக்காமல் கொடுக்கிற வாய்ப்பையும் கிடைக்கிற வாய்ப்பையும் பயன்படுத்தி கொண்டு கரையேறுவதற்கு முயல வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் கே கே நகர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மாசி Amavasai விழாவினை திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் புஷ்பவனம், வெள்ளக்கோவில், உடுமலைப்பேட்டை சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.